ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கிறிஸ்மஸுக்கு ஒரு நாளைக்கு முன்ன சண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோஸ் தான். கிறிஸ்மஸ் வந்து திங்கட்கிழமை வந்திருந்து நாங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடியே பிள்ளைங்க எல்லோரும் வீட்டில் இருந்ததுனால, இப்போது இதுக்கு முன்னாடி வந்த சண்டேயில் வந்து மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால எதுவுமே கறி சமைக்க முடியலை. அப்படிங்கிறதுனால பிள்ளைங்க இருக்கிறதுனால சரி இன்றைக்கி வந்து கறி வாங்கிடலாம் அப்படின்ட்டு கறி வந்து பையன் வாங்கிட்டு வந்துட்டான். நான் வந்து நல்லா மசாலா எல்லாம் போட்டு விரச்சி வச்சுருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பிரியாணி வைக்கிற மூட்லேயே இல்லை, குழம்பு வச்சிடலாம் சாப்பாடு வச்சிடலாம் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பிள்ளைங்க வந்து பிரியாணி கொஞ்சம் வாங்கி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னனால பிரியாணிக்கு எல்லாம் ரெடி பண்ணி அரிசி ஒரு பக்கம் ஊற வச்சு வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கிட்டு அந்த இறைச்சியும் வந்து நல்லா க்ளீன் பண்ணி ஊற வச்சு இந்த மாதிரி பிரியாணி தான் சிம்பிளாக எப்போவுமே நான் இந்த மாதிரி செய்வேன். இதில் வந்து கொஞ்சம் அதிகமான பொருட்கள் எல்லாம் போடுறதில்ல, நார்மலாக செய்கிற பிரியாணி ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். அதையும் செஞ்சு மதியத்துக்கு சாப்பிட்டுட்டோம். அது கூட வந்து ஒரே ஒரு தயிர் பச்சடி மட்டும் வச்சுருந்தேன். இது வந்து கிறிஸ்மஸுக்கு நான் வந்து வெளியில் தைச்சி கொடுக்கக்கூடிய ப்ளவுஸு, அதையும் வந்து தைச்சி எடுத்து வச்சுட்டேன். இது தைச்சி முடிக்கிறதுக்குள்ளே பெரிய போராட்டம், ஏன்னா கரண்டே இல்லை. ஒரு 2 நிமிஷம் இருக்கும், போகும் வரும், அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ப்ளவுஸ் வந்து தைச்சி முடித்தேன். சாயந்தரம் வந்து டெலிவரியும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான வேலை, ஏன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே ஊறுகாய் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் வந்து கட் பண்ணி உப்பு போட்டு நல்லா குலுக்கி ஊற வச்சுருந்தேன். அது நல்லா ஊறிட்டு அப்போ இந்த கிச்சன் எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருந்தது. கிச்சனை பாருங்கள், உங்களுக்கே தெரியும், அந்த பொருட்கள் எல்லாமே டப்பாலாம் காலியாக இருக்குது, அங்கங்கே எல்லாம் எடுத்து கீழே வச்சது இருக்குது. அப்போ தான் ஞாபகம் வந்தது, சரி ஊறுகாய் தாளிக்காமே இருக்குது, இதை தாளித்து ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு நான், என் பெரிய மகா, சின்ன மகா, அதுக்கப்புறமா அந்த மாங்காய் வந்து கட் பண்ணது என் பையன். இந்த ஊறுகாய் செய்கிறதுக்குள்ளே ஒரு 4 பேர் வேலை செஞ்சுருக்கோம். இப்போ நான் வந்து நல்லெண்ணெய் விட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்ருக்கேன். பக்கத்தில் நின்று மகா கடுகு எதுக்கு போடுறீங்க வேறு, அதுக்கப்புறம் வந்து வெந்தயமும் கடுகும் வறுத்து வச்சுருந்தேன். அப்போ வறுத்து பொடி பண்ணினீங்கல்ல, மறுபடியும் எதுக்கு கடுகு போடுறீங்க அப்படின்னு ஒன்று ஒன்றா கிட்ட நின்று கேட்டுகிட்டே இருந்தாங்க. உண்மையிலேயே பொம்பளை பிள்ளைங்க வந்து சமையல் பண்ணும்போது பக்கத்துலேயே நின்று பார்ப்பாங்க, என்னென்ன செய்கிறோம் அப்படிங்கிறதையும் கரெக்டாக கேட்டுகிட்டே இருப்பாங்க பாருங்கள். அது ஒரு தனி இதுதான். அப்படி வந்து ஒன்று ஒன்றா பேசி அது இதுன்ட்டு எல்லாமே சொல்லி ஒரு வழியாக தாளித்து அந்த மசாலாவும் எடுத்து அதிலே அப்படியே போட்டு எண்ணெயில் நல்லா சூடாகணுன்னா ஊற வச்சுருக்க அந்த மாங்காய் இருக்குது பாருங்கள், அதை அப்படியே தூக்கி தட்டி நல்லா கிண்டி அதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, கடுகும் வெந்தயமும், அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி வச்சுட்டேன். கடைசியில் பார்த்தா கொஞ்சம் எண்ணெய் வந்து காணாத மாதிரி இருந்தது. அப்புறம் என்ன, நல்லெண்ணெய் தானே, அப்படியே தூக்கி மேலாட்டில் புதுசாக ஒரு கவரை உடச்சி மேலே ஊற்றி விட்டுட்டேன். ஏன்னா ஊறுகாய் வந்து நல்லா எண்ணெய் நின்னா தான் நல்லாயிருக்கும்.
சீக்கிரமாக கெட்டும் போகாது. நம்ம வந்து வீட்டில் செய்கிறது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு பதப்படுத்துறதுக்கு என்ன எதுவுமே சேர்க்க மாட்டோம். அதனால நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் தான் அதிகமாக சேர்க்குற மாதிரி இருக்கும். எண்ணெய் இருந்தால் மட்டும்தான் ஊறுகாவும் நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் இன்னுமே கொஞ்சம் ஊற்றி அதை நல்லா பிரட்டி வச்சுட்டேன். கடைசியில் இதை சாப்பிட்டு பார்த்தா அப்படி இருந்துச்சு, சூப்பரான டேஸ்ட்டாக இருந்து. முதல்ல பார்த்திங்கன்னா அதை அந்த டப்பாவை அப்படியே குலுக்கி எடுக்கும்போது ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நெயில் பாலிஷ் ஸ்மெல் தான் வந்துட்டு இருந்தது. பிள்ளைங்க ஐயோ நெயில் பாலிஷ் ஸ்மெல் அடிக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் எல்லா மசாலாவும் போட்டு கையில் எடுத்து கொடுத்தா நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்ட்டு சோற்றுல ஊறுகாயும் நெய்யும் போட்டு வரிசை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஒரு என்ன எங்கள் வீட்டில் ஊறுகாய் வச்சாலே எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் எனக்கு வந்து ரொம்ப சாப்பிடக்கூடாது. அதனால நான் வந்து ஊறுகாய் வைக்கிறதையே அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா வச்சேன் அப்படின்னா நான் தான் அதிகமாக சாப்பிடுவேன். நம்ம வந்து ஒரு நாக்கில் எச்சி ஊறக்கூடிய பொருளை வீட்டுக்கு வச்சுட்டு சாப்பிடாம இருக்க முடியுமா? ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் முக்கியமாக தேவைப்படுது அப்படிங்கிறதுனால மாங்காய் வந்து கொஞ்சம் நிறையாவே கிடச்சிது. அதையே கட் பண்ணி செஞ்சாச்சு. செஞ்சுட்டு இன்றைக்கி இதை வச்சு சாப்பிட்டும் பார்த்தாச்சு. ரொம்பவே நல்லா இருந்து பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்து. ஆனால் என் மகன் ஒன்றே ஒன்று சொல்லிட்டான், இருக்குது அப்படிங்கிறதுனால நிறைய சாப்பிட்றாதீங்க, உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்கிடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இப்போ ஊறுகாய் வந்து ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு பார்த்தேன் பாருங்கள், அப்படியே ரியாக்ஷனை பாருங்கள், அப்படி இருக்குது. மாங்காய் ஊறுகாய் சாப்பிட யாருக்கு தான் பிடிக்காது? அதோட புளிப்பு, உப்பு, உரைப்பு எல்லாமே அப்படியே ஒரு அருமையாக இருந்தது. சரி, இதெல்லாம் எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறமா கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சுத்தமாக எந்த வீடியோஸும் எடுக்கலை. இது வந்து என் மகளோட கட்டாயத்தில் எடுத்த வீடியோ தான். கிச்சன் எப்படி இருக்குன்னு பாருங்கள், இப்படி இருக்குன்னு யாருமே கேட்டுறாதீங்க. ஏன்னா இதை வந்து ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கிச்சனை க்ளீன் பண்ண போகிறேன். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சாப்பாடு செஞ்சு கொடுத்தோன்னு வைங்க, அவங்க வந்து அதை சாப்பிட்டு சந்தோஷப்படும் போது நம்மளுக்கே ரொம்பவே ஒரு எனர்ஜியாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி போச்சுது. ஒரு பக்கத்தில் கொஞ்சம் இன்றைக்கி டெய்லரிங் வேலையில் கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாலியாக பிள்ளைங்களோட சேர்ந்து பேசி எடுத்து இருந்தது ரொம்பவே நல்லா தான் போச்சு. இனி தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோஸ்கள் வரும், மறக்காமல் பாருங்கள். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.